வணக்கம். உங்க மனசுக்குள்ள ஓடுற எண்ணங்களுக்கு நீங்க எஜமானரா இருக்கீங்களா இல்ல அதுக்கு அடிமையா இருக்கீங்களான்னு எப்படியாவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா,
திடீர்னு ஒரு கவலை வரும், ஒரு கோபம் வரும். அது நம்மள எங்கேயோ இழுத்துட்டு போய் நம்ம மொத்த நிம்மதியும் கெடுத்துடும்.
நிச்சயமா. இதுல இருந்து வெளியே வர வழி இருக்காதான்னு நாம எல்லோருமே ஒரு கட்டத்துல நினைச்சிருப்போம்.
அப்படி ஒரு வழியை தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, ராமாஜி எழுதின சுய விசாரணை யோகா புத்தகத்தை தான் நாம அலச போறோம். இது பகவான் ரமண மகரிஷியோட போதனைகளோட சாரத்தை எடுத்து இன்றைய உலகத்துக்கு ஏற்ற மாதிரி ம் ஒரு முழுமையான வழிகாட்டியா கொடுக்குது.
இது வெறும் தத்துவம் இல்ல, ஒரு செயல்முறைன்னு சொல்றீங்க.
கரெக்ட், ஒரு செயல்முறை.
ஆமா, இந்த உரையாடலோட நோக்கமே இந்த புத்தகத்துல இருக்கிற நுட்பங்களையும் ஆன்மீக பயணத்தோட முழு வரைபடத்தையும் உங்களுக்கு புரிய வைக்கிறது தான்.
ஒரு சாதாரண பயிற்சியில ஆரம்பிச்சு போறோம்.
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு. வாங்க, இந்த விஷயத்துக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போவோம்.
சரி, புத்தகம் ஆரம்பிக்கிறதே ஒரு அதிரியான கேள்வியோட தான்.
என்னது?
நீங்க எஜமானரா இல்ல அடிமையா? மனசை பொறுத்த வரைக்கும் நடுவுல இடமே கிடையாது.
அப்படியா?
ஆமா, நானும் மனசும் நண்பர்களா இருக்கலாம்னு நினைச்சா அது நடக்காது. ஒன்னு அது உங்களை ஆளணும், இல்ல நீங்க அதை ஆளணும்.
இது ஒரு யுத்தம் மாதிரி.
மிகச்சரி. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நிறைய தியான முறைகள் எண்ணங்களை சும்மா வேடிக்கை பாருங்கன்னு சொல்லும்.
ஆமா, ஆனா நம்ம வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சு அது நம்மள இழுத்துட்டு போயிடுது.
அதுதான் ராமாஜி சொல்றது ஒரு தீவிரமான நேரடியான அணுகுமுறை. ஒவ்வொரு எண்ணத்தையும் எதிர்கொண்டு அதன் மீது ஆதிக்கம் செலுத்தினா மட்டும்தான் உண்மையான எண்ணமற்ற நிலையை அடைய முடியும்னு சொல்றாரு.
சரி, அப்போ இதை எப்படி பண்றது?
இதுக்கு ராமாஜி ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த இரண்டு படி நுட்பத்தை முன்வைக்கிறார்.
இரண்டு படியா? சரி
உங்க மனசுல ஒரு எண்ணம், ஒரு உணர்ச்சி இல்ல ஒரு அனுபவம் எது வந்தாலும் சரி, உடனே இந்த ரெண்டு கேள்விகளை கேட்கணும்.
சரி, என்ன அந்த கேள்விகள்?
முதல் கேள்வி, இந்த அனுபவத்தை யார் பெறுகிறார்கள்?
ஓகே.
அதாவது கோபம் வந்தா இந்த கோபத்தை யார் அனுபவிக்கிறார்? இப்படி.
சரி, ரெண்டாவது.
ரெண்டாவது கேள்வி, நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்?
நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? யாருக்கிட்ட கேட்கணும்? அந்த அனுபவத்தையா?
அந்த அனுபவத்தை அனுபவிக்கிற அந்த நான் கிட்ட. அதோட மூலம் என்ன, அது எங்கிருந்து கிளம்பி வருதுன்னு கேட்கணும்.
ஒரு நிமிஷம், இங்க எனக்கு ஒரு சந்தேகம் வருது. ஏற்கனவே மனசுல ஆயிரம் எண்ணம் ஓடிட்டு இருக்கு.
ம்
இப்போ ஒரு எண்ணம் வரும்போது அதை எதிர்க்க இன்னொரு கேள்வியை கேட்டா அது மனசுக்குள்ள இன்னும் அதிக சத்தத்தை உருவாக்காதா?
நல்ல கேள்வி.
ஒரு எண்ணத்தை இன்னொரு எண்ணத்தால சண்டை போட வைக்கிற மாதிரி இல்லையா இது?
இது ஒரு அருமையான கேள்வி. அதுதான் இந்த நுட்பத்தோட சூட்சுமமே. இந்த கேள்வி ஒரு அறிவுபூர்வமான பதில தேடுற கேள்வி இல்ல.
அப்போ
இதோட ஒரே வேலை உங்க கவனத்தை அந்த எண்ணம்ங்கிற பொருளிலிருந்து, அதாவது கோபம், கவலை, இதிலிருந்து திருப்பி அந்த அனுபவத்தை அனுபவிக்கிற அந்த நான் பக்கம் கொண்டு வர்றதுதான்.
ஓ, முள்ள முள்ளால எடுக்கிற மாதிரி.
கரெக்ட். இந்த கேள்வி ஒரு பதிலை தேடல, கவனத்தை திருப்புது, அவ்வளவுதான்.
ஓ, அப்படியா? அப்போ முதல் கேள்வி அனுபவிக்கிற நானே அடையாளம் காட்டுது. ரெண்டாவது கேள்வி நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், அது என்ன பண்ணுது?
ரெண்டாவது கேள்வி அந்த நான் எண்ணத்தோட மூலத்தை கண்டறிய உதவுது. அத அதன் பிறப்பிடத்துக்கே திருப்பி அனுப்புது.
பிறப்பிடமா? அது எங்க இருக்கு?
ரமண மகரிஷியோட போதனைகளின்படி அந்த மூலம் நம்மளோட ஆன்மீக இதயம். அது மூளையில இல்ல.
மூளையில இல்லையா? ஆன்மீக இதயம்னு சொல்றீங்க, இது வெறும் ஒரு உருவகமா இல்ல உண்மையிலே அப்படி ஒரு இடம் இருக்கா?
இல்ல, அது வெறும் உருவகம் இல்ல. அது உடலின் வலது பக்கத்தில் உண்மையாகவே உணரக்கூடிய ஒரு மையம் என்று புத்தகம் தெளிவாக கூறுது.
வலது பக்கத்துலயா?
ஆமா. இதை இப்படி யோசிச்சு பாருங்க. நமது எல்லா கவலைகளும் திட்டங்களும் அது வந்து தலையில் ஒரு சத்தமாக ஓடிக்கொண்டே இருக்கின்றன.
ஆமா,
ஆனா உண்மையான அன்பு, அமைதி, கருணை போன்ற உணர்வுகள் நெஞ்சுக்குள்ளிருந்து எழுவது போல உணர்கிறோம் இல்லையா?
உண்மைதான்.
அந்த உணர்வுகளின் மூலம்தான் இந்த ஆன்மீக இதயம், அதாவது ஹிருதயம்.
நீங்க சொல்றது சரிதான். அப்போ இந்த சுய விசாரணையோட மொத்த நோக்கமே தலையில வாழ்றத நிறுத்திட்டு இதயத்திலேருந்து வாழ ஆரம்பிக்கிறது தானா?
மிகச்சரியா சொன்னீங்க. புத்தகம் ஒரு ஆழமான வேறுபாட்டை காட்டுது. கோபம், பொறாமை, பயம் மாதிரி எதிர்மறை உணர்ச்சிகள் எல்லாமே
எண்ணங்களால உருவாக்கப்படுறவ.
ஆமா, அதுங்க தலையில தான் கதைகளை உருவாக்கி நம்மளை பாடாய்படுத்தும். ஆனா இதயத்திலிருந்து வர்ற அன்பு, அமைதி, மகிழ்ச்சி போன்ற தூய உணர்வுகள் உண்மையானவை.
ம், அதுக்கு எண்ணங்களோட துணை தேவையில்ல.
துளியும் தேவையில்ல. இந்த பயணத்தோட இலக்கே தலையில இருக்கிற மனச அந்த இதயத்துல கொண்டு போய் லயிக்க வைக்கிறது தான்.
கேட்கவே நல்லா இருக்கு. ஆனா இந்த பயணம் எப்படி இருக்கும்? இதுக்கு ஏதாவது வரைபடம் மாதிரி இருக்கா? ஏன்னா ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ரொம்ப குழப்பமா இருக்கலாம்.
நிச்சயமா இருக்கு. ராமாஜி இந்த பயணத்தை பல நிலைகளா ஒரு வரைபடம் போலவே விளக்குறாரு.
ஓகேயா.
முதல் நிலைய அவர் வேடிக்கையா பேட்டிங் பயிற்சி அப்படின்னு சொல்றாரு.
பேட்டிங் பயிற்சியா? அது கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
ஆமா, அதுதான் நிஜம். ஆரம்பத்துல எண்ணங்கள் ஒரு புயல் மாதிரி நம்மள தாக்கும்.
சரி.
அந்த ரெண்டு கேள்விகளையும் ஒரு பேட் மாதிரி வச்சுக்கிட்டு வர்ற ஒவ்வொரு எண்ணத்தையும் அடிச்சு விரட்ட முயற்சி பண்றது ரொம்ப கடினமா இருக்கும்.
பெரும்பாலான நேரங்கள்ல நாம தோத்து போவோம் போல.
ஆமா, மனம் நம்மளை எப்படி ஒரு சிறைக்குள்ளே வச்சிருக்குங்கிற உண்மைய நாம ஆழமா உணர்ற நிலை இது.
அப்போ ஒரு நாளைக்கு வர்ற லட்சக்கணக்கான எண்ணங்களையும் இப்படி கேள்வி கேட்கணுமா? நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது இல்ல ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருக்கும்போது இது எப்படி பண்றது? இது நடைமுறைக்கு சாத்தியமா?
நடைமுறை சிக்கல்களை நல்லா கேட்டீங்க. ஆரம்பத்துல இது மலைப்பாத்தா இருக்கும். ராமாஜி நீங்க உங்க வாழ்க்கைய வாழ்றதை நிறுத்த சொல்லல.
அப்புறம்
ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது நிமிஷம்னு சின்னதா அர்ப்பணிப்போட உட்கார்ந்து பயிற்சி செய்ய ஆரம்பிக்க சொல்றார்.
சரி.
முக்கியமா உங்களை நீங்களே திட்டிக்க கூடாது.
ஆயிரக்கணக்கான எண்ணங்களை தவற விடுவீங்க. பரவாயில்ல, இங்க நோக்கம் பரிபூர்ணமா இருக்கிறது இல்ல.
அந்த கவனத்தை வளர்க்கிற தசைய உருவாக்குறது தான்.
மிகச்சரி. போக போக இது ஒரு பழக்கமாவே மாறிடும்.
சரி, இந்த மாதிரி விடாமுயற்சியா பேட்டிங் பயிற்சி செஞ்ச பிறகு என்ன ஆகும்? எப்போதான் ரன் அடிக்க ஆரம்பிக்க முடியும்?
நீங்க தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது ரெண்டாவது நிலைக்கு முன்னேறுவீங்க.
அது என்ன?
அதுதான் இதயத்தில் ஓய்வெடுத்தல். இந்த நிலையில உங்க கவனத்தோட மையம் இயல்பாவே தலையிலிருந்து இதயத்துக்கு மாற ஆரம்பிக்கும்.
ஓ,
எண்ணங்களில் இதயத்திலிருந்து கிளம்பி தலைக்கு போறதை நீங்க கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனா முன்ன மாதிரி அதை பின்தொடர்ந்து தலைக்கு போக மாட்டீங்க.
இதயத்திலேயே நிலைச்சிருப்போம்.
ஆமா, இது எண்ணங்களோட வேகத்தை கணிசமா குறைச்சு ஒரு ஆழமான அமைதியை கொடுக்கும்.
ஓகே, அப்போ இதயத்துல அமைதியா இருக்க பழகுன பிறகு அந்த எண்ணங்களோட தொந்தரவு குறைஞ்சிடுது. ஆனா இந்த மொத்த குழப்பத்துக்கும் பின்னாடி ஒரு சூத்திரதாரி இருக்கான்னு சொன்னீங்களே.
ஆமா.
இப்போ நம்ம அறிகுறிகளுக்கு தான் சிகிச்சை கொடுத்திருக்கோம், நோயோட மூல காரணத்துக்கு இல்லையே. அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
அருமையான கேள்வி. அதுதான் பயணத்தோட மிக முக்கியமான கட்டம். மூன்றாவது நிலை, சூத்திரதாரியை அம்பலப்படுத்துதல்.
சூத்திரதாரி.
எண்ணங்களுக்கு இடையேயான இடைவெளி அதிகமாகும்போது எல்லா எண்ணங்களுக்கும் பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருக்கிற அந்த முக்கிய சூத்திரதாரி, அதாவது நான் எண்ணம், அப்பட்டமா வெளிப்படும்.
ரமண மகரிஷி இத நான் இந்த உடல் அப்படிங்கிற எண்ணம்னு சொல்றாரு இல்லையா?
ஆமா, இதுதான் மத்த எல்லா எண்ணங்களுக்கும் தாய்.
தாய்.
மத்த எண்ணங்களெல்லாம் மரத்தோட கிளைகள்னா இதுதான் ஆணிவேர். இந்த நான் எண்ணம் ரொம்ப தந்திரசாலி. அது மத்த எண்ணங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டே இருக்கும்.
அப்போ அதை எப்படி நேருக்கு நேரா சந்திக்கிறது?
விடாப்பிடியான ஆழமான சுய விசாரணை மூலமா மட்டும்தான் அதை சந்திக்க முடியும்.
இந்த பயணம் ஆழமாகும்போது சில அசாதாரணமான அனுபவங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா? ஏன்னா சில பேர் தியானம் பண்ணும்போது ஒளி தெரியுது, சத்தம் கேக்குதுன்னு சொல்வாங்க.
நிச்சயமா. புத்தகம் அகம் ஸ்பூரணம் அப்படிங்கிற அனுபவத்தை பத்தி பேசுது.
ஆஹா, ஸ்புரணமா? அது என்ன?
இதயத்துல ஒரு விதமான துடிப்பு, ஒளி அல்லது ஒரு அதிர்வு மாதிரி உணரப்படலாம். இது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் படத்துல வர்ற மாதிரி இருக்கலாம்.
ஆமா, கேட்கவே அப்படிதான் இருக்கு.
அனுபவிக்காதவங்களுக்கு இது கொஞ்சம் பயத்தை கூட கொடுக்கலாம். ஆனா ராமாஜி இது ஆன்மீக முன்னேற்றத்தோட ஒரு நேர்மறையான அறிகுறி தான் சொல்றாரு.
இது ஏன் நடக்குது? இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் என்ன?
இதுக்கு பின்னாடி இருக்கிற தத்துவம் ரொம்ப ஆழமானது. நாம ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கும்போது
அங்க எந்த எண்ணங்களும் இல்ல, நான்கிற உணர்வும் இல்ல.
ஆமா, ஆனா பேரானந்தம் இருக்கு. அதாவது நம்மளோட உள்ளார்ந்த ஞானம் அங்க அறியாமை நிலையில இருக்கு.
சரி.
அதே சமயம் விழிப்பு நிலையில நாம உணர்வோடு இருக்கோம், ஆனா ஞானம் மறைக்கப்பட்டிருக்கு.
அப்போ இந்த ரெண்டு நிலைகளையும் இணைப்பதுதான் நோக்கமா?
மிகச்சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க. ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிற அந்த ஞானத்தை விழிப்பு நிலைக்கு கொண்டு வர்றதுதான் இந்த ஆன்மீக பயணத்தோட நோக்கம்.
ஓஹோ.
இதுதான் ஆன்மீக இதயம் விழித்தெழுவது. அகம் ஸ்புரணம் போன்ற அனுபவங்கள் அந்த இதயம் விழிச்சுக்க ஆரம்பிக்குதுங்கிறதுக்கான அறிகுறிகள்.
சரி, அந்த ஆணிவேரான நான் எண்ணம் முற்றிலுமாக அழிக்கப்பட்ட பிறகு என்ன நடக்கும்? அதுதான் இறுதி நிலையா?
ஆம், அந்த நிலைக்கு பெயர் சகஜ நிலை.
சகஜ நிலை.
சகஜம்னா இயற்கையான நிலை. இது ஒரு முயற்சியே இல்லாத எண்ணங்களற்ற தூய இருப்பு.
அப்போ தியானம் செய்யணும், கவனத்தை குவிக்கணும்னு எந்த முயற்சியும் இருக்காது.
இருக்கவே இருக்காது. ஏன்னா கவனத்தை குவிக்கிற அந்த நானே காணாம போயிடுச்சு.
இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு. அந்த நிலையில இந்த உலகம், மத்த மனுஷங்க எல்லாம் எப்படி தெரிவாங்க?
இப்போதான் இந்த உரையாடலோட உச்சக்கட்டத்துக்கு வர்றோம். புத்தகத்தின்படி நான் எண்ணம் அழியும் போது நீங்க உலகமா அனுபவிச்சதும் மத்தவங்களா உணர்ந்ததும் மறைஞ்சு போயிடும்.
ம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நீங்க சொல்றத நான் சரியா புரிஞ்சுக்கிறேனான்னு பாக்குறேன். நான் பாக்குற இந்த உலகம், நான் பேசுற மக்கள், என் அனுபவங்கள், என் வேலை, என் கவலைகள் எல்லாமே வெறும் எண்ணங்களோட தொகுப்பு தானா?
ஆமா, அதுதான் அத்வைதத்தோட உச்சபட்ச உண்மை.
அப்போ அந்த நான்கிற எண்ணம் இல்லாம போயிட்டா இந்த மொத்த உலகமும் எனக்கு இல்லாம போயிடுமா? இது நம்பவே முடியலையே.
ஆமா, இந்த உலகம் ஒரு புறவையான உண்மை இல்ல. அது நான்கிற எண்ணத்தால உருவாக்கப்பட்ட ஒரு கதை, ஒரு மனப்பிராந்தி.
கதை சொல்லியான நான் இல்லாம போகும்போது கதையும் இல்லாம போகிடும்.
சரிதான். அப்போ மிஞ்சி இருப்பது எல்லாம் ஒரே பரம்பொருள். அதுதான் உங்க உண்மையான சொரூபங்கிற அனுபவம் மட்டும்தான்.
இது உண்மையிலே மனதை புரட்டி போடுற ஒரு கருத்து. இந்த பயணம் ரொம்ப ஆழமானது. ஆனா அதே சமயம் ஒரு ஆயுள் காலம் கூட ஆகலாம் போல தோணுது.
ஆமா.
இந்த அவசரமான நவீன உலகத்துல வாழ்றவங்களுக்கு இந்த செயல்முறைய வேகப்படுத்த ராமாஜி ஏதாவது உதவி இல்லனா ஒரு ஊக்கிய வழங்குறாரா?
நீங்க கேக்குறது ஒரு முக்கியமான கேள்வி. அது நம்மள புத்தகத்தோட ஒரு தனித்துவமான, சிலருக்கு விவாதத்துக்குரிய ஒரு பகுதிக்கு கூட்டிட்டு போகுது.
அப்படியா?
இந்த பாரம்பரியமான பாதையை விளக்கின பிறகு ராமாஜி அவர் உருவாக்குன ஒரு நவீன முறையை அறிமுகப்படுத்துறார். அதுக்கு பேர் ராசா.
ராசாவா? அது என்ன?
ஆர்ஏஎஸ்ஏ அப்படிங்கிறது ரமாஜி அத்வைத்த சக்திபாட் அட்யூன்மெண்டோட சுருக்கம்.
சரி.
இது ஒரு ஆன்மீக ஆற்றல் பரிமாற்றம். இந்த ஆற்றல் தெய்வீக அருளை பயனாளருக்கு வழங்கி அவங்களோட ஆன்மீக விழிப்புணர்வை வேகப்படுத்துதுன்னு ராமாஜி சொல்றாரு.
இது எப்படி வழங்கப்படுது?
இது ஸ்கைப் மூலமா பதினஞ்சு நிமிஷம் மௌனமா வழங்கப்படுது.
ஆற்றல் பரிமாற்றமா? அது பெற்றவங்களோட அனுபவங்கள் எப்படி இருக்கு?
அவங்களோட அனுபவங்கள் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நிறைய பேரு அது ஒரு தங்க ஒளி அவங்களுக்குள்ள இறங்குற மாதிரி உணர்ந்ததா சொல்றாங்க.
ஓ,
ஒருத்தர் இத ஈகோ அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்றாரு.
ஈகோ அறுவை சிகிச்சையா?
ஆமா, இன்னொருத்தர் ராசா கிடைச்ச பிறகு சாதாரண எண்ணங்கள்ல ஒரு கூர்மையான குறைவு ஏற்பட்டதா குறிப்பிடுறாரு. இது ரமணரோட நேரடி போதனை இல்ல.
ம் ஆனா இந்த ஆன்மீக பயணத்துக்கு ராமாஜியோட ஒரு நவீன பங்களிப்பு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
கரெக்ட்.
சரி, இந்த உரையாடல நாம ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். இன்னைக்கு நாம பார்த்த சுய விசாரணை யோகா புத்தகம் எண்ணங்களோட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைய ஒரு தெளிவான படிப்படியான பாதைய காட்டுது.
ஆமா.
ரெண்டு கேள்விகளோட ஆரம்பிச்சு கவனத்தை இதயத்துல நிலைநிறுத்தி எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமான நான் எண்ணத்தை வேரறுத்து இறுதியில சகஜ நிலைங்கிற இயற்கையான பேரமைதியை அடையிற வரைக்குமான முழு பயணத்தையும் நாம விரிவாக பார்த்தோம்.
ம். ஆமா.
இந்த நுட்பத்தோட அழகே அதோட எளிமைதான். ஆனா அந்த எளிமைக்கு பின்னாடி மனசோட மிக ஆழமான அடுக்குகளை பற்றிய ஒரு நுட்பமான புரிதல் இருக்கு.
இது வெறும் தத்துவங்களை பத்தி பேசுறதோட நிறுத்திக்காம அதை எப்படி அடைவதுங்கிற செயல்முறையும் கொடுக்குது. அதுதான் இதோட சிறப்பு.
இறுதியா உங்களுக்கு ஒரு சிந்தனைக்கான கேள்வி. இந்த புத்தகம் சொல்லுது, நான் என்ற கதை சொல்லி மறைந்தால் அவன் சொல்லும் உலகம் என்ற கதையும் மறைந்துவிடும்னு.
ம்.
நீங்க தினமும் அனுபவிக்கிற உங்க உலகமே உங்க மனசுக்குள்ள இருக்கிற ஒரு கதை சொல்லியால உருவாக்கப்படுதுன்னா, ஒருவேளை நீங்க அந்த கதை சொல்லிய நம்புறத நிறுத்திட்டா என்ன நடக்கும்னு எப்படின்னா சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா?